இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்
சார். இப்போ ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனா அப்படி நடக்குதான்னு கேட்டால் பல பேருக்கு நடக்கிறது கிடையாது. நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஸோ நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேருக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்க. அந்த பரிகாரங்கள்லாம் வந்துட்டு ஜெயிச்சும் இருக்கு. ஸோ அதுல எங்களுக்கு ஏதாவது ஒரு சில பரிகாரங்கள் சொல்லுங்க, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டெஃபினட்டா நம்ம நிகழ்ச்சியோட பெரிய பலமே நம்ம ஆதன் ஆன்மீகத்துக்கு ஒவ்வொரு டைம் நான் வரும்போதும் நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் இந்த ஆறு வருஷமாக உள்ளே வரோம். அது காரணம் என்னென்னா அவங்களுடைய இதை நம்ம பாராட்டணும், இந்த நிர்வாகத்தை. காரணம் என்னென்னா எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள் மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறத எடுக்கக்கூடிய தன்மைகள் அது ஆதன் நிர்வாகத்துக்கு முதல்ல நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும். அந்த வகையில் நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் இன்னைக்கு இந்த சீக்ரெட்டுன்ற ஒரு தியரி இருக்குது, இந்த ரோண்டா பிரைன் தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் எதை நினைத்து பயணப்படுகிறோமோ அதுவாக மாறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி அப்படிங்கும் போது நம்ம அவங்களுக்குலாம் பண்பாட்டையே சொல்லி கொடுத்தவங்க, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய மேலை நாட்டில் சொல்லக்கூடிய தன்னை மேலை நாடுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்காரங்க சொல்றதெல்லாமே நம்ம ஒரு பெரிய தியரியா எடுத்துட்டு என்னமோ நம்ம தமிழர்கள்லாம் என்னமோ முட்டாள்கள் மாதிரியும் என்னமோ நம்மெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் போய் கையேந்தி நிற்கணுங்கிற மாதிரி நினைக்கிறதே முதல்ல அபத்தம். நீங்கள் அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ ஆர்கிடெக்சருக்கு ஒரு உதாரணமானது யாரு? நம்ம தமிழர்கள், ராஜராஜ சோழன் ஐயா. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல நினைக்கிறது எல்லாமே நடந்துருச்சுன்னா பல நேரங்கள்ல பிரச்சனை தான் வரும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அச்சோ இன்னைக்கு நமக்கு ஒரு கோடி ரூபா வந்தா நல்லா இருக்குமே, இல்லை ஒரு ஆயிரம் ரூபா வந்தா நல்லா இருக்குமே, இல்லை லட்ச ரூபா வந்தா நல்லா இருக்குமே, அந்த கடன் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்மளுடைய சாஸ்திரப்படி நமக்கு அது வந்து கிடைக்கக்கூடாதுன்னு விதி இருந்தது அப்படின்னா நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களோ அந்த கிரகங்கள் வந்து கெடுத்துதான் கொடுக்கணும்னு அந்த ஜாதகத்தில் விதி இருந்தால் அந்த நேரத்துல என்னதான் சுவாமி கும்பிட்டாலும் என்னதான் பரிகாரம் பண்ணாலும் கிடைக்காது. ஆனா அதோட என் பாயிண்ட் கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் நான் நினைச்சது நடக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கவங்க கீழே தாராளமா கமெண்ட் பாக்ஸ் டைப் பண்ணுங்க, உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். செகண்ட், அப்ப அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொன்னா என் அன்பார்ந்த நேயர்களே, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தால் தயவு செஞ்சு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை, நான் ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன, மேடம் வந்து சொன்னாங்க, அது உண்மைதான், நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க, சத்தியமா உண்மைதான். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம பில்டப்லாம் பண்றது இல்லை. உடனே இதை தூக்கி இந்த பக்கம் போடுங்க ஜெயிச்சிருவீங்க, இதை தூக்கி இப்படி போடுங்க ஜெயிச்சிருவீங்க அப்படிலாம் சொல்றது இல்லைங்க. அப்போ அவங்களுடைய சுயஜாதகத்தின் ஷட்பலத்தை பொறுத்து, அந்த நேரங்கள்ல அவங்க வீழ போறாங்கன்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா பெரிய வீழ்ச்சி இல்லாமல் தடுக்கிறதுக்கு ஒரு உதவியா இருக்கும், கருவியா இருக்கும். ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு இந்த நேரத்துல வந்து டாப் கியர் போட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு விதி இருந்ததுன்னா, எத்தனையோ பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், அது சினிமா ஆக்ட்ரஸா இருக்கலாம், ஆக்டர்ஸா இருக்கலாம், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கலாம், நீங்க அடிச்சு பண்ணுங்க சார் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு அவங்க ஜெயிச்சிருவாங்க. காரணம் அது என்னுடைய விஷயமானா சத்தியமா கிடையாது. அப்போ அதுல எங்க சூக்ஷமங்கள் இருக்கு? நம்மளுடைய மூதாதையர் கண்டறிந்து கொடுத்த இந்த அற்புதமான ஜோதிட கலை. அப்போ இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளை ஃபாலோ, அடியேனை ஃபாலோ பண்றவங்க, ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜியை ஃபாலோ பண்றவங்க, உங்களுடைய சுயஜாதகத்தின் ஷட்பலங்களை நீங்க தெரிஞ்சுக்காம யார யார் தெரிஞ்சுக்க போறாங்க? அப்போ ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. இதற்கான டைரக்ட் ஆன்சர் சொல்லணும்னா உங்க ஜோதிட பலன் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறது அத்தியாவசியம். அது இல்லாமல் நீங்க நினைத்த காரியம் ஜெயிக்கணும், நினைத்தது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சால், ஆனா நான் பொறுமையா இருப்பேன், ஆனா காலத்துக்கு நான் வெயிட் பண்ணுவேன், ஆனா நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாரு அப்படின்னா சிவபார்வதி தான். இதுதான் சத்தியம், சரிங்களா? அது மாந்திரிகமா இருக்கட்டும், தாந்திரிகமா இருக்கட்டும், அதே மாதிரி வைதிகமா இருக்கட்டும், நான் சொல்றது எல்லாமே நீங்க எந்த சாஸ்திரங்கள் வேணா படிச்சு பாருங்க. அப்படிங்கும் போது அதுக்கெல்லாம் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா சிவபார்வதி தான். அப்போ சிவபார்வதி ஸ்வரூபமாக நீங்க சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லைங்கிற மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்து சிவமாக நீங்கள் வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததும் நடக்கும், நீங்கள் நினைக்காததும் நடக்கும். அப்ப அதுக்கு எளிமையான ஒரு சித்தர் மந்திரம் சொல்றேன். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். அப்படின்னா என்ன? அடா ஏதோ பெருசா சொல்ல போறான் அந்த ஆளு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, என்ன எளிமையா சொல்லிட்டா அப்படியே அப்படின்னு நினைச்சா இதுதாங்க சத்தியம். அதோட சித்தரோட சூட்சம அந்த மந்திரம் என்னன்னா, சிவம் அப்படிங்கிறது சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாத்துகிறார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை ஜெயிக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்ற ஆணவத்தை அழித்து விடுகிறோம். அப்ப சரணாகதி ரூபமாக அம்மா தாயே ஐயா எனக்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நீ தான் என்னை காப்பாத்துற, நீ தான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சரண்டர் டு காட். இதுக்குள்ள போகும் பொழுது நிறைய மாற்றங்கள் மந்திர ரீதியா உங்களுக்கு உணர முடியும். இதை நீங்க போகும்போதெல்லாம் சொல்லலாம், நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அந்த டயத்துல சொல்லலாம். சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இந்த சுயஜாதகத்துக்கு இந்த மாதிரி வழிபாடுகளை கற்றுக்கோங்க. எல்லாத்துக்குமே கோடிக்கணக்கில் பரிகாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்றுக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் சத்தியமாக ஜெயிப்பதற்கான, அதுக்கு எல்லா விஷயங்களும் நம்மள்ட்ட வர்றவங்க ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்க ஜெயிச்சிடுறாங்க, அந்த பெருமையை நமக்கு கொடுத்துட்றாங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா, சாஸ்திரப்படி நம்ம சொல்லி கொடுக்கறதுனால அவங்க ஜெயிச்சிடுறாங்க.